அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 5 2024 திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று நண்பர்களின் ஆலோசனைகளால் உங்களுக்கு மனதளவில் பெரிய மாற்றம் உண்டாகும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் புதிய அனுபவமும் பண வரவும் உண்டாகும். சாமர்த்தியமான செயல்பாடுகளின் மூலம் உங்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உண்டாகும். வரவுகள் தேவைக்கேற்பட்டு இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். புதுமையான விஷயங்களில் இன்று உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். மாமன் வழியில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஜெயம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாற்றமான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அனுசரித்து செல்வது நன்மையை.